இப்போ காலையில 9 மணி சொல்லியிருந்தாங்க, 10 மணின்னு.
நான் 4 ஷூட்டிங் எனக்கு போயிட்டு இருக்கு. ஹிந்தி வெப் சீரிஸ் பண்றேன், ஓகேங்களா? மலையாளத்துல 2 படம் பண்றேன்.
இல்ல, இங்க பூஜைக்கு நல்ல நேரம் முடிஞ்சதுக்கு பிறகு வந்திருக்கீங்க.
இல்ல, நான் முன்னாடியே வந்து அட்டன் பண்ணிட்டேன்.
அரசியலில் இருக்காராண்ணே? கட்சியில் இருக்காரா? இல்லைல்ல? இல்லை இல்லை.
சார் சார் பாமான்னு ஒரு படம் அசோக் குமார் டைரக்ஷன்ல வந்திருக்கு.
எதுன்னு?
பாமான்னு ஒரு படம், அசோக் குமார் கேமராமேன்.
சரி சரி, ஓகே.
அவர் வந்து முழுக்க முழுக்க செட் பேஸ்டா பண்ணியிருக்காரு.
ம்.
அதே மாதிரி இந்த படத்துலயும் அந்த படத்துக்கும் டைட்டிலுக்கும்
இல்ல இல்ல, இது வந்து அந்த மாதிரி இருக்காது. அந்த மாதிரி படமும் கிடையாது இது.
6 ப்ரோ போடுங்க.
சில விஷயங்கள் வந்து சொசைட்டிக்கு எது தேவையோ அது இந்த படத்துல இருக்கு.
ஆமாம் சார், நீங்கள் இப்போ அரசியலில் இருக்கீங்களா? கொஞ்ச நாள் தீவிர அரசியலில் இருக்க மாதிரியே தெரியலையே.
நான் இல்லையே,
எதுலையுமே இல்லையா?
இல்ல சார், நீங்க அரசியல்ல ஈடுபட்டுக்கிட்டு இருந்தீங்க, அதை வச்சுதான் மிகப்பெரிய சர்ச்சையெல்லாம் வெடிச்சது. அதனால
ஐயோ அப்படிலாம் கிடையாது.
ம்
அதாவது நான் அரசியல்ல ரொம்ப விருப்பப்பட்டு தான் வந்தேன். கமல் சார்கிட்ட ஃபர்ஸ்ட் வந்து சேர்ந்ததே வந்து கமல் சார்கிட்ட தான். அப்போ உங்களுக்கு தெரியும், ஆரம்பிச்சு பெரிய ஒரு எல்லாமே பண்ணோம் கமல் சார்கிட்ட இருந்து.
முடியுது.
அதுக்கப்புறம் நான் வந்து சில மோடிஜியோட ஈடுபாடுகள் அவரோட ரொம்ப இஷ்டப்பட்டு தான் நான் வந்து பிஜேபி போனேன். பட் என்னன்னா, எனக்கு அரசியல்ல இருக்கிறதுனால பர்சனல் லைஃப் ரொம்ப பாதிக்கப்படுது, சினிமா லைஃப் ரொம்ப பாதிக்கப்படுது. ஏன்னா அதை பேலன்ஸ் பண்ணி நான் பண்றதா இருந்துச்சுன்னா, நான் காமனா வந்து சினிமால இல்லாத ஆளா இருந்தேன்னா பேலன்ஸ் பண்ணி அரசியலை பேலன்ஸ் பண்ணி சார்ந்து போவேன். பட் இப்போ உள்ள சூழ்நிலையில எனக்கு முழுக்க முழுக்க நான் சினிமாவை வந்து நம்பி இருக்கேன். எனக்கு வாழ்வாதாரம் வந்து சினிமா தான், சோறு போடுறது சினிமா தான். அதுவே எஃபெக்ட் ஆயிடுச்சுன்னா, அப்ப இவர் கேட்டாரு, இவர் ஏன்னா ரொம்ப நாளா காணோம் அப்படின்னு. ரொம்ப நாளா வெளியே வரல, ஆனா சினிமா எனக்கு சோறு போட்டுட்டு தான் இருக்கு. நான் படம் நடிச்ச படங்கள் 3 படம் ரிலீஸ் ஆயிருக்கு, உங்களுக்கே தெரியும். இப்ப நான் ஷூட்டிங் போயிட்டு தான் இருக்கேன். நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருது எல்லாமே. நான் அதனால வந்து சினிமா முழுக்க முழுக்க கான்சென்ட்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிறத விரும்புறேன்.
பிஜேபி கட்சியில சேர்ந்தனாலதான் உங்களால இவ்வளவு நாள் வெளியே வர முடியலங்கிறீங்க. கடைசியா பிஜேபியில இருந்திருக்கீங்க,
அப்படிலாம் இல்லை, பிஜேபி கட்சிங்கிறது எல்லா கட்சி அப்படி பார்த்தா எவ்வளோ கட்சிகள் இருக்கு, நல்ல கட்சி தான். நான் வந்து எந்த தவறும் சொல்லல, எல்லா கட்சியும் நல்ல கட்சி தான்.
இப்ப இருக்கீங்களா இல்லையா?
அது காலம் பதில் சொல்லும், அவ்வளவுதான்.
ஆனா விஜய்
இப்போதைக்கு நான் நடிக்கிறேன், சினிமா ஆக்டரா இருக்கேன், அவ்வளவுதான்.
கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கான போறதுக்கான விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, தமிழக வெற்றி கழகம் சொல்லிட்டு.
யாரு அண்ணனா? நான் பார்த்தது இல்லைங்க. ரொம்ப ப்ரீ பிளான்டா கட்சி அமைச்சவர் வந்து விஜய் சார் தான். ஏன்னா பர்சனலாகவும் அவர் தெரியும் நம்மளுக்கு. பட் எந்த விஷயம் பண்ணாலும் அதை ரொம்ப பொறுமையா எடுத்து ஒரு 10-12 வருஷமா அதுக்கான ப்ரீ பிளான் போட்டு சர்வே எடுத்து இன்னைக்கு கொடிய அவர் கொண்டு வந்த விஷயம் வரைக்கும் ரொம்ப பொறுமையா ஹேண்டில் பண்ணியிருக்காரு. அந்த விஷயம் அவர்கிட்ட ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு பஞ்சாயத்து எலெக்ஷனா இருக்கட்டும், எவ்வளவு விஷயங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஸ்டெப் பை ஓவர் நைட்ல 6 மாசத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சு இன்னைக்கு அவர் வரல, ஒரு 10 இயர்ஸா பிளாட்ஃபார்ம் பண்ணி தான் வந்திருக்காரு. அவருக்கு என்ன பண்றோம் ஏது பண்றோங்கிறது கிளியரா தெரியும். ஏன்னா இன்னைக்கு 250 கோடி 300 கோடி ரூபா சம்பளம் வாங்குற ஒரு ஆர்டிஸ்ட் வர்றாருங்கிற போது, இப்போ என்னைய மாதிரி ஆளுங்கெல்லாம் இப்ப நான் சொன்னேன்ல, இப்ப அரசியல்ல இதெல்லாம் ரொம்ப சஃபர் ஆகும்.
பண்ண முடியாது. ஐயோ சினிமா போயிடுச்சு, அவங்க கூப்பிடல, அவங்க வந்து அந்த கட்சிக்காரங்க வந்து படம் எடுக்கிறாங்க, நம்மளை கூப்பிட மாட்டாங்க, அவங்க அதை சார்ந்தவங்க நம்மளை கூப்பிட மாட்டாங்க அப்படிங்கிற டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் நம்மளுக்கு இருக்கும். பட் அந்த மாதிரி ஒரு இப்போ எப்படி ஒரு கமல் சார் ஆரம்பிச்சு அந்த பேலன்ஸ் பண்ணாரோ.